என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. எனது தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். சுவாமி விவேகானந்தர் இளைஞர் சக்தி இயக்கம் நடத்தும் நமது தேசம் புண்ணிய தேசம் மாதந்தோறும் நடைபெறும் இந்த விழிப்புணர்வு சிறப்புரை முப்பத்தி நான்காவது மாத நிகழ்ச்சியில் என்னை அழைச்சதுக்கு இந்த இயக்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வயசு, இந்த பொண்ணு என்ன பேசும் அப்படிங்கிறதையெல்லாம் யோசிக்காம, ஏன்னா இங்கே இருக்கிறவங்களில் தொண்ணூறு எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் பேர் என்னை விட பெரியவங்களா இருக்கீங்க. இந்த சின்ன பொண்ணு என்ன பேசும், அப்படி என்ன பேசிட போகுது அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் என்னை மதித்து இந்த இடத்துல கூப்பிட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை எதையும் நான் சொல்ல போறதில்லை. முப்பத்தி நான்கு வார முப்பத்தி நான்கு நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுவும் பெண்ணியம் சார்ந்து ரெண்டு மூணு பேர் பேசியிருக்காங்க அப்படின்னு ஐயா சொன்னாங்க. தெரியாத விஷயங்கள் எதையும் நாம் பகிர போறதில்லை அப்படிங்கிறதையும் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். யாதுமாகி நின்றாள் அப்படின்னா பாரதியார் சொன்னது எல்லாருக்கும் தெரியும். யாதுமாகி நின்றாள் காளி எங்கும் நீ நிறைந்தாய். அந்த காளிய ஒரு பெண்மையா ஒப்பிட்டு எல்லாமாவும் நீ இருக்க, இந்த உலகத்துல எல்லாமாவும் நீ இருக்க அப்படின்னு அந்த பெண்மையை போற்றாங்க. இன்னைக்கு இருக்கிற பெண்கள் எல்லாமாவும் இருக்காங்களா அப்படின்னா பெண்கள்னு எடுத்துக்க வேண்டாம். தாய்மைங்கிற உணர்வு மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு விஷயம். ஒரு கோழி, சின்ன கோழி முட்டை வச்சு அடக்காத்து குஞ்சு பறிச்சிருக்கு. அந்த குஞ்சுகளை அங்க அப்படியே மேய விட்டுக்கிட்டே இருக்கும். பெருசா ஒன்றும் கண்டுக்காது, மேய விட்டுக்கிட்டே இருக்கும். மேலே இருந்து ஒரு பருந்தோ கழுகோ அதை பார்க்குது அப்படின்னா அந்த கோழிக்கு தெரியுமா? அந்த தாய் கோழிக்கு நம்மளுடைய குஞ்சுகளை மேலே இருந்து அந்த பருந்தோ இல்லை கழுகோ பார்க்குது அப்படின்னா அந்த தாய்மை உணரக்கூடிய சக்தி அந்த அந்த தாய் கோழிக்கு இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கும்.
போய் பொத்தி பொத்தி எல்லாம் வச்சுக்காது, பாத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும். பாக்குதா, வருதா, கிட்ட நெருங்குதா அப்படின்னு ஒரு கண்ணு எப்பயுமே தன்னுடைய குழந்தைகள் மேல இருந்துகிட்டே இருக்கும். அது நேரா அங்கிருந்து இப்படி பறந்து வரும்போது எங்கிருந்து அதுக்கு ஒரு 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 சக்தி வரும்னு தெரியாது, எங்கிருந்து ஒரு பவர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வரும்னு தெரியாது. அப்படியே பீ பீறிட்டுட்டு வரும். அதனோட இறகுகளெல்லாம் அப்படியே கொந்தளிக்கும் போது இறகுகளெல்லாம் தெரிக்கும். தெரிச்சு ஓடி வந்து அந்த விரிச்ச இறகுகளோட தன்னுடைய எல்லா குஞ்சுகளையும் மூடிக்கும். அதுதான் தாய்மையின் வலிமை. அந்த இடத்துல வீரத்தை பார்க்க முடியும், அன்பை பார்க்க முடியும், கருணையை பார்க்க முடியும். எல்லா விஷயங்களையும் தாய் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் நம்மளால பார்க்க முடியும். ஒரு கோழிக்கே இப்படி அப்படிங்கும்போது ஒரு மனிதன்ல இருக்கக்கூடிய ஒரு தாய்மையை நம்ம நிறைய இடத்துல உணர முடியும். நம்ம நாட்டு பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வெளிநாட்டுல எல்லாம் ஒரு பெண்கள் எடுத்துக்கோங்களேன், யூரோப்ல எல்லாம்னா பெண்களினுடைய ரகம் அப்படின்னா அவங்க மாடர்ன் ட்ரெஸ் போடுவாங்க, தன்னுடைய தேவைகளுக்கு தான் உழைச்சிக்குவாங்க, பிடிச்சவங்களை மனம் செஞ்சுக்குவாங்க, பிடிக்கலையா மனமுறிவு பண்ணிட்டு அடுத்த ஒரு திருமணம் கூட பண்ணிக்கலாம். ஐரோப்பியில மேற்கத்திய மேற்கத்திய நாடுகள் எல்லாம் இதுதான் வழக்கம். பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனா இந்தியாவில் பெண்கள் இப்படி இருப்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியுமா? பெண்கள்ல இப்படி இருப்பாங்க நம்ம சொல்ல முடியுமா? இல்லைங்க. எங்க ஊர்ல எல்லாம் எல்லா பொண்ணுங்களும் வீட்டுல மட்டும்தான் இருப்பாங்க, எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, வீடு குடும்பம் அதை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. சொல்ல முடியாது. எல்லா பெண்களும் வேலைக்கு போறோம், பெரும்பான்மையான பெண்கள் வேலைக்கு போறோம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம நாட்டினுடைய திரௌபதி முர்மு எடுத்துக்கோங்க, குடியரசுத் தலைவர். ஒரு பழங்குடியின மக்கள் அந்த சமூகத்துல பிறந்து நிறைய போராட்டங்களுக்கு பிறகு தன்னுடைய கணவனை இழந்து இரண்டு மகன்களை இழந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கூல் டீச்சர் ஆகி, அதுக்கப்புறம் ஒரு பியூனா வேலை செஞ்சு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல கவுன்சிலர் ஆகி, கொஞ்சம் கொஞ்சமா மினிஸ்டர் ஆகி சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு ஒரு கவர்னரா வராங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு ரீச் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய ரொம்ப ஆளுமை மிக்க பெண்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. நம்ம நாட்டுல ஆளுமை மிக்க பெண்கள் ஒரு மூலையில் இருக்காங்க. இன்னும் அன்றாட செலவுக்காக, தன்னுடைய தேவைக்காகவும் தன் பிள்ளைகளுடைய பசியை தீர்ப்பதற்காகவும் கணவனிடம் கையேந்தும் பெண்களும் நம்ம நாட்டுல இருக்கதான் செய்யறாங்க. நம்ம நாட்டு பெண்கள் இப்படி தாங்க அப்படின்னு ஒரு வரையறை மட்டும் இந்திய பெண்களுக்கு கிடையவே கிடையாது. இன்னைக்கும் கல்வி மறுக்கப்படும் பெண்கள் இருக்கும் கிராமங்கள் நம்ம ஊர்ல இருக்கத்தான் செய்யுது. நூறு வருஷம் இருநூறு வருஷம்லாம் நம்ம பின்னாடி போக வேண்டாம். இன்னைக்கும் பிடிச்ச படிப்பு என்னால படிக்க முடியல, மேற்படிப்பு என்னால படிக்க முடியல, என் பெரியப்பா பொண்ணு எம்ஏவோட நிறுத்திட்டா அதனால நான் எம்ஃபில் பண்ண முடியலன்னு எத்தனை பெண்கள் அழுகுறாங்க. நமக்கு தெரியாம எத்தனை பெண்கள் இருக்காங்க. எந்த உச்சத்திற்கு இதே நாட்டில் பெண்கள் அடியெடுத்து வைக்கிறார்களோ பெண்களுடைய இன்னொரு பக்கமும் அதே மாதிரி தான் இருக்கு, சராசரியா இருக்கு. ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப கேஷுவலா ஜாலியா பேசக்கூடிய அந்த டீச்சர். அந்த டீச்சர் கிட்ட பொண்ணுங்க சொல்றாங்க, மேம் ரொம்ப நேரமா கிளாஸ் எடுக்கிறீங்க, கொஞ்சம் போர் அடிக்குது, ரொம்ப ட்ரையா இருக்கு சப்ஜெக்ட், கொஞ்ச நேரம் ஏதாவது பேசலாம் மேம், எங்களுக்கு ஒரு டைவர்ஷன் கிடைச்சதுன்னா அப்புறம் நாங்கள் பிரிஸ்க் ஆயிடுவோம், அப்புறம் நீங்கள் கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்கன்னு ரொம்ப உண்மையாக யதார்த்தமாக சொல்கிறாங்க.
அவங்களுக்கு கோவமெல்லாம் வரல, நானும் ரொம்ப நேரமாக எடுத்திருக்கேன்ல, சரி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதை கொடுக்கறதுக்கு, அந்த கல்வியை கொடுக்கறதுக்கு இந்த சமூகமோ இல்லை உங்கள் பெற்றோர்களோ ஆசிரியர்களோ உங்களுக்கு இது எல்லாமே கிடைச்சிருக்கு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, நம்ம ரொம்பவெல்லாம் போனோம், கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நல்ல குக்கிராமங்கள்ல இன்னும் அஞ்சு வயசு குழந்தைக்கு திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் இருந்திருக்காம். இது உண்மையில நட நடந்த ஒரு சம்பவம். அஞ்சு வயசு குழந்தைக்கு, பூப்பருவம் எய்தாத குழந்தைக்கு, அஞ்சு வயசு குழந்தைக்கு சின்னதா திருமணம் பண்ணியிருக்காங்க. ஒரு விளையாட்டு மாதிரி திருமணம் பண்றது. திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. துரதிருஷ்டவசமா அந்த கணவன் கொஞ்சம் வருஷத்திலேயே இறந்து போயிடுறான். இந்த பொண்ணு வயசுக்கே வரல, திருமணம் முடிஞ்சது, வாழ்க்கை முடிஞ்சது, கணவன் இழந்தாச்சு, விதவை ஆயாச்சு, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே முடிஞ்சுது. இப்ப என்ன பிரச்சனை, கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கே அந்த பொண்ணை திருப்பி அனுப்பிச்சு விட்றாங்க. கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு வயசுக்கு வருது. வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தனி ஒரே பொண்ணு தனியா வீட்டில் விட்டுட்டு போக முடியாது. அந்த ஊர் அப்படி வேற விதமான பிரச்சனைகள் வரும். கூப்பிட்டும் போக முடியாது. ஏன்னா எங்க சமூகத்துல விதவையான பொண்ணு விதவையான பொண்ணை கூப்பிட்டு வந்தா அபசகுனம் அப்படின்னு எந்த ஒரு விசேஷத்துக்கும் கூப்பிட்டும் போக முடியாது. இதே மாதிரி ஒரு நிர்பந்தத்துல எப்பயுமே இருக்காங்க. ஒன்னா அம்மா போனா அப்பா இருப்பாங்க, அப்பா போனா அம்மா இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு சூழல். திடீர்னு ரொம்ப நெருக்கமான திருமணம், அம்மாவும் அப்பாவும் போயே ஆகணும். அந்த பிள்ளை எங்க விடுறதுன்னு தெரியல. வயசுக்கு வந்த பிள்ளை தனியா வீட்டில் விட்டுட்டும் போக முடியாது, கூப்பிட்டும் போக முடியாது. என்னடா பண்றது அப்படின்னு ரொம்ப யோசிச்சு, வரது வரட்டும் வா கூட்டிட்டு போவோம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. போகுது அந்த பொண்ணு கூட. போயிட்டு மொத அங்கெல்லாம் வீடுகளில் தான் திருமணம் நடக்குமா. திருமணத்தில் அந்த வீட்டில் ஒரு படி ஏறுது. அந்த மாடி படிக்கட்டு ஏறுறதுக்கு கீழே ஒரு சின்ன இடம் இருக்கு, ஒரு குட்டி இடம். அந்த பொண்ணு இப்படி குறுக்கி உட்கார முடியும், அவ்வளோதான். அங்கே மறைச்சு அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு இந்த இடத்த விட்டு வெளியில வந்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தோட அந்த பொண்ணை அங்கே உட்கார வச்சு மறைச்சு வச்சிருக்காங்க. கல்யாணத்துல நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அப்போ ஒரு வயசு பையன், நல்ல பார்க்க வாட்ட சாட்டமா அழகா இருக்கக்கூடிய பையன், மேலையும் கீழையும் வேலை செஞ்சுக்கிட்டு எதையோ எதையோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். அப்போ பார்க்கும்போது இந்த பொண்ணை பார்க்குறான். இவ்வளோ அழகான பொண்ணு, சின்ன வயசு பொண்ணு இங்கே உட்காந்துருக்கே அப்படின்னு பார்த்துட்டு ஒரு காகிதத்தில் என்னமோ எழுதுறான். எழுதி கசக்கி அந்த பொண்ணு மேலே வீசிட்டு அவன் போயிடுறான். அந்த காகிதத்தை பிரித்து பார்க்குது. அந்த பொண்ணு அப்படி அழுகுது, அப்படி மாலை மாலையாக கண்ணீர் விடுது. அந்த பொண்ணுக்கு உள்ளே இருக்கிறது ஏன் அப்படி, என்ன அதனால் கண்ணீர்னா உள்ளே இருக்கிறது அந்த பொண்ணுக்கு படிக்க தெரியாது, அந்த பொண்ணுக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனால் அதில் எழுதியிருந்தது என்ன அப்படின்னா, உன்னை பற்றிய விவரம் வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், நீ விதவையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஏன் கூட வா, நான் மெட்ராஸில் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி ஒன்றா இருந்துக்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ முடிவு உடனே சொல்லணும், இன்னைக்கு சாயந்தரம் எனக்கு ரயிலு.
இன்னைக்கு சாயந்தரம் நான் ட்ரெயின் பிடிக்கணும், நீ இப்போவே பதில் சொல்லிடு. ஆனால் அந்த பொண்ணுங்க அங்கே இருக்கிறத படிக்க தெரில, அழுதுச்சு. அவங்க அம்மா அப்பா ஃபங்க்ஷன் முடிச்சது, வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் அதை திறந்து பார்த்து பார்த்து அழுகுது, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குது, அப்பா என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு தானே, ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது, அதை மட்டும் செய்கிறீங்களா, என்னை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. என்னை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. சே இவங்க அப்பா யோசிச்சாரு, ஊரில் ஏதாவது சொல்லுவாங்களா, நம்ம பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புனா மற்ற பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரமாட்டேன்னு ஏதாவது சொல்லுமா, எல்லாம் யோசிச்சுட்டு சரி போப்பா அப்படிங்கிறார். போகுது, அந்த பொண்ணு படித்து முடிக்குது, ஒரு இடத்துல வேலை செய்யுது. அந்த பிள்ளைகளெல்லாம் கேட்குறாங்க, மிஸ் அந்த பொண்ணு அடுத்து என்ன பண்ணுதுன்னா அப்படின்னு ஆரம்பிக்கும் போது, அந்த பொண்ணு விடுங்க மிஸ், அந்த கதை என்ன மிஸ் ஆச்சு, கடைசியில் என்ன மிஸ் ஆச்சு அப்படின்னு கேட்குது. அந்த பொண்ணு உங்க முன்னாடி டீச்சரா நின்று வகுப்பெடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் சொல்றார். ஒரு கல்வியின் ஆழமும் ஒரு கல்வியின் ஒரு அந்த நீட்சியும் எந்த அளவுக்கு ஒரு பொண்ணை எங் எங்கிருந்த ஒரு பொண்ணை எந்த இடத்துக்கு வேணாலும் கொண்டு வர முடியும்னா அது கல்வியால மட்டும்தான் முடியும். இன்னைக்கு நேத்து இல்ல, குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகுன்னு இன்னைக்கு நேத்து இல்ல ஔவையார் சொல்லிட்டு போனது. குஞ்சம் வச்சு கட்டுறதுல அழகில்ல, மை தீட்டிக்கிறதுல அழகில்ல, உன்னை ஒப்பனை செய்து கொள்வதில் அழகல்ல, நீ கற்ற கல்வியில் தான் உன்னுடைய அழகு தீர்மானிக்கப்படுகிறதுனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் கல்வி மட்டும்தான் முதல் சொத்தாகவும் முற்றும் சொத்தாகவும் கட்டாயமா இருக்கணும். இப்போ விவேகானந்தரனுடைய இயக்கத்திலிருந்து நம்ம பேசுறோம் இல்லையா? விவேகானந்தரனுடைய நிலை இப்படி இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் போற்றத்தக்க ஒரு விஷயமா, ஒரு போற்றத்தக்க ஒரு மனுஷரா இருக்காங்க. எல்லா இளைஞர்களுமே வந்து அவரை முன்மாதிரியா எடுத்துக்கணும்னு நம்ம நிறைய பேசுறோம். அவங்க ஸ்கூல்ல இந்த இந்த கதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா மாசம் மாசம் விவேகானந்தர் இயக்கத்துக்கு வரும்போது கண்டிப்பா யாராவது சொல்லியிருப்பாங்க. விவேகானந்தரோட ஸ்கூல்ல வந்து கேட்டிருக்காங்க, நீ பெருசானா என்ன ஆக போற? எல்லாத்துக்கிட்டையும் கேட்டிருக்காங்க. எல்லாரும் டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீலு, அது இதுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விவேகானந்தர் வரும்போது நான் வந்து ஒரு வண்டிக்காரன் ஆகணும், நான் வந்து குதிரை வண்டியில ஸ்கூலுக்கு போவேன், எனக்கு குதிரை ஓட்டுறவர் என்ன ஸ்கூலுக்கு கூட்டு போறவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை மாதிரியே நானும் ஒரு வண்டிக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னு இவருக்கு தெரியல. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா கிட்ட கேட்குறாரு, அம்மா நான் வண்டிக்காரனுன்னு ஆகணும்னு சொன்னேம்மா, மிஸ் என்ன ஆகணும்னு கேட்டாங்க, நான் வண்டிக்காரன் ஆகணும்னு சொன்னேன், நான் சொன்னது தப்பாம்மா? எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க ஏம்மா? நேராக சாமி ரூம்குள்ளே கூட்டு போனாங்க அவங்க அம்மா.
நீ இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அவங்க கனவை திணிக்கல. நீ ஏன் இப்படி சொன்ன கேள்வி கணைகளால் அவங்கள தொடுக்கல. நேரா சாமி ரூம்குள்ள கூட்டு போனாங்க. அந்த பகவத்கீதையோட ஃபோட்டோ, இந்த பகவத்கீதை இருக்கு இல்லையா, அதே மாதிரி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற ஒரு பிக்சர் கீழே ஒரு நாலு வரி எழுதியிருக்கு. இது யாருப்பா யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க விவேகானந்தருடைய அம்மா. கிருஷ்ண பரமாத்மா. அவர் என்னவா இருக்காரு? தேரோட்டியா இருக்காரு. இந்த உலகத்தையே தேரோட்டுதல் மூலமாக நன்மையை அளிக்கக்கூடியது கிருஷ்ண பரமாத்மா. நீ இந்த தேச இளைஞர்களை வழிநடத்தும் வண்டிக்காரனாகவே நீ மாறு. நீ வண்டிக்காரனா தானே ஆகணும், தாராளமா ஆகு. ஆனா எப்படி, எந்த எப்படிப்பட்ட வண்டிக்காரனா ஆக போற? இந்த தேசத்து இளைஞர்களை நல்வழிக்கும் ஒழுக்கத்திற்கும் எடுத்து செல்லும் ஒரு சிறந்த வண்டிக்காரனா நீ ஆகுப்பான்னு மோட்டிவேட் பண்ணாங்க. அதனுடைய நீட்சி இத்தனை வருஷமாகியும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்தியாவின் மூலை முடுக்குகள்லையும் அவருடைய பெயர்ல எவ்வளவோ நற்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இதற்கு பின்னாடி அவங்களுடைய பெண்மை சக்தி, தாயின் சக்தி அளப்பரியதுங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்க நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர் இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். ஆண்கள் தான் அதிகமா இருக்காங்க, பெண்கள் ஒரே ஒரு அம்மா தானே இருக்கு. ஏன் அப்படி சொல்றோம்? சிறுதொண்ட நாயனார் புராணம் எடுத்து பாருங்களேன். பிள்ளை கறி சமைச்சு தரணும்னு கேட்டுச்சான் சிவபெருமான் வந்து பிள்ளை கறி சமைச்சு தரணும்னு கேட்டாராம். அப்ப சிறுதொண்ட நாயனாரனோட மனைவிக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கணும், தன்னுடைய பிள்ளைய அறுத்து சமையல் செஞ்சு கொடுக்கறேன் அந்த அம்மா சரின்னு சொல்லுதுன்னா, ஒவ்வொரு நாயன்மார்களாகட்டும் ஆழ்வார்களாகட்டும் அவர்களுடைய வெற்றிக்கு பின்னால் அவர்களுடைய மனைவி என்னும் பெண் சக்தி தான் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு ஆண்கள் வெளியில ஜெயிச்சுட்டு வந்தாலும் வீட்டுல பேக் போனா ஒரு பெண்ணினுடைய சப்போர்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே அவங்கனால எந்த இடத்துலயுமே ஜெயிக்க முடியாது இல்லையா? நம்ம புதுக்கோட்டை மான மாவட்டத்துல நாரணியபுரம் அப்படிங்கிற ஒரு புறம். நம்ம இவ்வளோ பேசுறோம் பெண்களினுடைய சக்தி, பெண்களினுடைய எழுச்சின்னு. இன்னும் இந்த காலகட்டத்துல இப்ப இருக்கிற பிரசன்ட் சுச்சுவேஷன்ல அந்த புதுக்கோட்டை கிராம மாவட்டத்துல நாரணியபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு. நிறைய பெண் குழந்தைகள் பிறந்துச்சுன்னா போதும் பொண்ணுன்னு வைப்பாங்க, இல்லாட்டி வேண்டான்னு பேர் வைப்பாங்க. ரொம்ப வருஷம் இல்லை, ஐம்பது நூறு வருஷம் இல்லை, இப்ப இருக்கு. எனக்கே கேட்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு தம்பதிக்கு ரெண்டு பெண் குழந்தை. ஃபர்ஸ்ட் ஆம்பளையா பிறக்கும்னு நினைச்சாங்களாம், பொண்ணு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது நம்மளுக்கு பொண்ணு பொம்பளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு நினைச்சாங்களாம், அதுவும் பொண்ணு. அதனால வேண்டாம் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. போதும் பொண்ணுன்னு கூட வைக்கல, வேண்டான்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த பொண்ணுக்கு தெரியல, சின்ன பிள்ளை அப்படி இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போச்சு. ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது பிள்ளைங்கெல்லாம் கிண்டல் பண்றதை பார்த்துட்டு, அப்பா எனக்கு இந்த பேரை மாத்திக்கலாம்ப்பா, எனக்கு இந்த பேர் பிடிக்கல அப்படின்னு சொல்லிச்சான். பெண்களுடைய எழுச்சி இப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன். அதுக்கு அவங்க அப்பா என்ன சொன்னார், நீ டென்த்து வாமா, கெசட்ல நான் மாத்தி தரேன் அப்படின்னு சொன்னார். சரி அந்த பொண்ணு விட்டுருச்சு. டென்த்து போனேன்னா அப்பா அப்பா பேர் மாற்றணும்பா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா சொல்றாரு, நீ டுவெல்த்து வாமா, நான் கெசட்ல மாத்தி தரேன். அந்த பொண்ணு விட்டுருச்சு. டுவெல்த்து போனோடனே அப்பா அப்படின்னு போய் நின்னோடனே நீ காலேஜ் வாமா, அந்த பிள்ளைக்கு வெறுத்தே போயிருச்சு. எப்படி அவங்க மாற்ற மாட்டாங்க.
கெசட்லலாம் மாற்ற மாட்டாங்க, நம்ம பேரே வேண்டாம் தான் போல அப்படின்ட்டு அந்த பொண்ணும் காலேஜ் இன்ஜினியரிங் படிச்சுது. கேம்பஸில் செலக்ட் ஆயிருச்சு. கேம்பஸில் செலக்ட் ஆகி ஜப்பானில் அந்த பொண்ணை இன்டர்னுக்கு எடுக்கிறாங்க. ஆன்சைட் அந்த பொண்ணு ஜப்பான் போகுது. வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் அந்த பொண்ணுக்கான சம்பளம். அவங்க கிராமத்திலிருந்து எந்த ஒரு பொண்ணும் இந்த மாதிரி கேம்பஸில் செலக்ட் ஆகி இவ்வளோ சம்பாதிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆளுமை மிக்க பெண்ணாக வரல. இப்போ அவங்க அப்பா கேட்குறாரு, ஏன்பா நீ ஜப்பானுக்கு போற, வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற, நம்ம இதே பேரோட ஜப்பான் வரைக்கும் போனால் நல்லா இருக்காது, இப்போ நம்ம போய் பேர் மாத்திக்கலாமா, இப்போ நம்ம போய் பேர் மாத்திக்கலாமா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுச்சு, என்ன வேண்டான்னு சொல்லி தானே இந்த பேர் வச்சிங்க, என்ன வேண்டான்னு சொல்லி தானே இந்த பேர் வச்சிங்க, ஜப்பான்காரனுக்கு நான் வேணும்னு என்னை எடுத்திருக்கான், அப்ப எனக்கு இந்த பேரு இந்த பேரு தான் வேணும், என் பேரை மாத்த வேண்டாம், வேண்டாங்கிற பேரே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிச்சான். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த ஊர்ல அரசாங்கம் இதை பார்த்து அங்கீகரிச்சு வேண்டாங்கிற பேர்ல ஒரு பெண்களுக்கு நலத்திட்ட ஸ்கீமையே அந்த ஊர்ல உருவாக்கியிருக்காங்கன்னா, அந்த வேண்டாங்கிற ஒரு பேருக்கு அந்த பெண்ணினுடைய எழுச்சி எவ்வளவு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்குன்னு பாருங்க. அந்த பெண்ணினுடைய நம்ம பேரு நம்மளவே வேண்டான்னு சொல்லிட்டாங்களே, நம்ம வேணும்னு எப்படி நிரூபிக்கிறது? நம்ம கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் கல்வி. அந்த கல்விங்கிற ஒரே ஆயுதத்தை வச்சுதான் நம்மளால எதையும் பண்ண முடியும்னு சொன்ன.